என்ன அழகாக மயில் ஆடுது பாருங்க மக்களே. காலையில் வந்து தரிசனம் கொடுக்குது வீட்டுக்கு மேலே. சூப்பராக ஃபுல்லும் இதெல்லாம் காப்பி தோட்டங்க. இந்த மாடியில் வந்து தினம் இப்படி காட்சி, கண்கொள்ளா காட்சி. எவ்வளோ அழகாக தோகை விரிச்சு, தோகையெல்லாம் அடம்பாக இல்லை, சன்னமாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா விசிறி மாதிரி இருக்கும். Super super. வணக்கம் மக்களே, இதை பார்த்து ரசிங்க மக்களே. பழனிமலை முருகனே வந்திருக்காரு இங்கே வாகனத்தில். என்ன அழகாக காட்டுது பாருங்கள் தன்னோட அழகை, எவ்வளோ அழகாக ஆடி காட்டுது பாருங்கள். செம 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 செம. கந்தா வடிவேலா போற்றி, முருகா போற்றி. கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்பா, கடன்கள்லாம் தீரணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எதிரிகள் ஓடி ஒளியட்டும். எதிரிகள் நல்லது நினைக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், கெடுதல் நினைக்கிறவங்க அவங்களுக்கு திருப்பி போகட்டும். வாழ்க வளமுடன். குறுக்க பேசிட வேண்டாம். வாழ்க வளமுடன். காலை வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன அழகு பார்த்தீங்களா? மயில் என்ன கண்கள்லாம் காட்சி காட்டுது பாருங்க. கழுத்தை மட்டும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Super super. வாய் பேசாத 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 பேசாத.
தாளிச்சு.
அழகு அழகு முருகன் நிற்கிறாரு.
பச்சை மிளகா போட்டு சுருன்னு.
எல்லாம் போட்டாச்சு, இதை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், காய.
உங்கள் மக்களே எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். நிறையா போட்டிருக்கேன். பச்சை மிளகா, சீரகம் வரட்டும், பொங்கல் தாளிக்கணும். சீரகம், மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக இருக்குது. முந்திரி ரெடியாக இருக்குது. நெய் இல்லை, எண்ணெயிலே தாளித்து பொங்கல் ரெடி. பாசிப்பருப்பு சாம்பாருக்கு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Super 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 super. உங்கள் தங்கமே பின்னாடி எப்படி ஆட்டுது பாருங்க. அந்த இறகுகள் வந்து ரெண்டு கலராக இருக்குது. என்னம்மா ஆட்டி காலை பாருங்க, நடனம் கால் பாருங்க, ஸ்டெப் போட்ட மாதிரி எடுத்து வைக்குது. தன்னோட இறகுகளை விரித்து நான் இவ்வளோ அழகாக இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லுது எல்லாருக்கும். பெண் மயிலுக்கு அப்படி மேக்கப் காட்டுது, நான் எவ்வளோ அழகானவன் அப்படின்னு. சூப்பர்ரா தங்கம், சூப்பர்ரா தங்கம், நைஸ்டா தங்கம்.